அனைவருக்கும் பிரியாவின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, House warming வந்த gift தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கேன். என்னென்ன gift வந்திருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம்.
கமெண்ட்ஸில் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க ப்ரீவியஸ் வீடியோவில், அதாவது நீங்கள் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு ஓன் ஹவுஸ் இருக்குல்ல சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆமாம், என்னோட சன்னு டாட்டர்லாம் சின்ன வயசில் இருக்கும்போது பாண்டிச்சேரியில் எங்களுக்கு ஒரு ஓன் ஹவுஸு கிட்டக்க நேர் ஸ்ட்ரீட் அது கிட்டக்க ஒரு ஹவுஸ் இருந்துச்சு. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மிடில் ஏஜில் இப்போ கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இப்போ வந்திருக்கோம். இந்த ஸ்டோரிலாம் நான் ஃப்யூச்சரில் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். நான் இந்த gift எனக்கு யார் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அக்கா வந்து கோயம்புத்தூர்லேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. அழகான ஊர்லேயே அதில் பிள்ளையார் ஜாலியாக ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க. நல்லா இருக்குல்ல பார்க்கறதுக்கு, நல்ல ஹெவியாக இருக்குது. ஆவணி மாதமே House warming வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் சதுர்த்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் வச்சதுனால வரிசையாக பிள்ளையாரா சேருதுன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் அது அக்கா கொடுத்தாங்க. இது வந்து என்னோட கசின் கொடுத்துருந்தாங்க, சென்னையில் இருக்காங்க. ஃபுல்லாக மேலே இந்த மாதிரி கவருக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டு, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு, நல்ல தத்ரூபமாக இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் வுட்டாக இருக்குது. நாங்கள் என்னைக்கு House warming பண்ணோமோ அன்னையிலேருந்து நாங்கள் இந்த வீட்டில் வந்து ஒரு ரூம் எடுத்துகிட்டு அதிலே அட்ஜஸ்ட் பண்ணி சமைச்சிட்டு அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி அப்படியே ஓரளவுக்கு இப்போ கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஒரு 75%. இன்னும் கொஞ்சம் வேலை அங்கங்கே இருக்குது, அதெல்லாம் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணி எந்த இடம்லாம் கம்ப்ளீட்டாக இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள்கிட்ட காட்டிட்டு வரேன். அதோட நாங்கள் இதை எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணோம் அப்படிங்கிறது எல்லாமே ஃப்யூச்சரில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ வரிசையாக ஒரு ஒரு கிஃப்டாக வந்து உங்களுக்கு அப்படியே காட்டிகிட்டே வரேன் என்னெல்லாம் வந்ததுன்னு. நிறைய பேரை நாங்கள் இன்வைட் பண்ணல. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏற்கனவே ஒரு ஹவுஸுக்கு House warming போது நாங்கள் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கட்டும், வீடு கார்டன்லாம் வச்சு அழகாக செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கொஞ்சம் அந்த மிடில் ஏஜில் ரிட்டையர்மெண்ட் லைஃப்பில் அப்புறம் பார்த்தீங்கன்னா ஹரிபரியாக எங்களுக்கு ஓடுறதோ ஸ்கூலுக்கு வேலையோ அந்த மாதிரி வேலையெல்லாம் எங்களுக்கு கிடையாது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாக அந்த வீடியோ நாங்கள் கன்சிடர் பண்ணோம். நாங்கள் gift பார்த்திங்கன்னா ரொம்ப அழகழகான கிஃப்டாக சூஸ் பண்ணி கொடுத்தாங்க வீட்டுக்கு தந்த. முதல்லலாம் பார்த்திங்கன்னா நிறையா கிளாக்காக வரும் House warming பார்த்திங்கன்னா, அந்த மாதிரி நிறைய ஜாமான் ரிப்பீட்டடாக வரும். அந்த மாதிரி ஹாட் கேஸ் பாக்ஸ் அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. இப்போல்லாம் கொஞ்சம் அழகழகாக அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுக்குறாங்க. சோப்பீஸ் வச்சு வைக்கிற மாதிரி அழகாக செட்டாக செராமிக்லாம் நல்லா இருக்குது இது பார்க்கறதுக்கு. இந்த ஆரோவில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேண்டில், இந்த மாதிரி வாசனையான கேண்டிலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ராக்ரன்ஸ் உள்ளது, இந்த மாதிரி நிறைய ஜாமான் இங்கே இருக்குது. அதுமாரி உள்ளதெல்லாம் சில பேர் கொடுப்பாங்க. எங்கள் ஃப்ரெண்ட்ஸு கொஞ்சம் பேர் வந்து ஆரோவில்லே இருக்காங்க, அவங்க இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் கொடுத்துருந்தாங்க. டிஃப்யூசர் இது இல்லை, நான் அப்போ ஓப்பன் பண்ண போகிறதுல இன்னும் ஃபுல்லாக முடிச்சதுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வந்து அன்ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுட்டேன் நான். இப்போ உங்கள்கிட்ட சும்மா அப்படியே காட்டிகிட்டே வரேன் நான். இது வந்து தேஞ்சூர் பெயிண்டிங்கில் பண்ணியிருந்தாங்க. இது என்னோட மேடம், என்னோட சின்ன பொண்ணு தான், அவங்க தான் எனக்கு சொல்லி கொடுத்துருந்தாங்க. தேஞ்சூர் பெயிண்டிங் வந்து கூகுள் ஆர்ட்ஸில் நாங்கள் கற்றுக்கிட்டோம். அங்கே அவங்க இன்ஸ்ட்ரக்டராகவும் இருந்தாங்க. அதுக்கப்புறம் கணேஷ் சார் போனதுக்கு அப்புறம் கற்றுக்கிட்டேன் நான். இந்த ஆரோவில்ல யாராவது பார்க்குறீங்க பாண்டிச்சேரிலன்னா அவங்களுக்கு தெரியும் தேஞ்சூர் பெயிண்டிங்ஸ், அதுக்காக சொல்கிறேன் நான்.
ஸோ எனக்கு பெயிண்டிங்னா ரொம்பவே பிடிக்கும். அது ரொம்ப அழகாக இருக்குல்ல, அது எனக்கு பிடிச்ச மாதிரி அழகாக வந்து இதை பார்த்தீங்க கணேசா மாரியே பார்த்தீங்கன்னா எலிஃபண்ட்டும் வந்தாச்சு. நான் 2018 வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணேன். என் பையன் அப்போ தான் ஸ்கூல் படிச்சுட்டு இருந்தாப்புல, அவர் தான் வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்தாப்புல. அப்போல்லாம் எனக்கு யூடியூப்பில் சும்மா படம் பார்ப்பேன், இந்த மாதிரி ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ் தான் பார்ப்பேன். அதனால அவ்வளோவா இல்லை. கொரோனா டைமில் நான் ரொம்ப வெளியிலலாம் போகல. அதுக்கப்புறமும் ஏன் தொடர்ந்து வீடியோவே போகல ஒரு வருஷமானு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. என் பொண்ணுக்கு 2 ப்ரெக்னென்சி ஆச்சு, அந்த இதெல்லாம் பார்க்கறதுக்கு எல்லாம் கரெக்டாக போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஒரு 4-5 மந்த்தாக தான் நான் போட்டுட்ருக்கேன். அப்போ நிறைய ஷாப்பிங் தகுந்த சம்மந்தப்பட்ட விஷயமா போடுங்கன்னா இப்போ எல்லாமே கலந்த மாதிரி போடலாம் லைஃப் ஸ்டைலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா பசங்கள்லாம் கல்யாணம் ஆகிட்டு இல்லை படிக்கிறதுக்கோ வேலை விஷயமா வெளியில் போயிருப்பாங்க. அப்போ நம்ம லைஃபெல்லாம் ஒரு மிடில் ஏஜில் இருக்கும்போது எப்படி ஓட்டலாம் அந்த மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃப்யூச்சர்லாம் நிறையா உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எப்படி வந்து நம்மளை பார்த்துக்கலாம், சந்தோஷமாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறது தான் வீடியோவில் நிறைய ஒரு ஃப்யூச்சரில். அதே மாதிரி வீட்டை எப்படி ஆர்கனைஸாக வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் காட்டுறேன். பணம் வச்சு கொடுத்தாங்களா இதுக்குள்ளே வச்சுருக்கேன். ஒரு நோட் புக்கில் எழுதிட்டு திருப்பி நம்ம வச்சு கொடுக்கணும் இல்லையா, அதனால அதெல்லாம் அதுக்குள்ளேயே இருக்குது. அப்புறம் இது என்னோட பையனோட ஃப்ரெண்டோட அம்மா வந்து வச்சு கொடுத்தாங்க இந்த வெள்ளி குங்குமச்சீல். பாருங்க, அழகா ஒரு ஃப்ளவர் மாரி இருக்குல்ல, பார்க்க நல்லா இருக்குல்ல. இதை தவிர இன்னும் கொஞ்சம் எலக்ட்ரானிக் ஜாமான்லாம் வந்தது. அந்த எலக்ட்ரானிக் ஜாமானை அப்பாவும் பையனும் சேர்ந்து அதை தூக்கிட்டு ஓடி போயிட்டாங்க. வருஷன்ட்டு எனக்கு ஒரு தம்ப்நெயிலுக்கு ஃபோட்டோ வேணும்னா ஃபோட்டோ எடுத்து கொடு அப்படின்னு சொல்லியிருந்தேன். எப்பயுமே பார்த்தீங்கன்னா நான் தான் வீடியோ வந்து ஷூட் பண்ணுறது, எடிட் பண்ணுறது, இதெல்லாம் என்னோட வேலை தான். இதான் ஃபஸ்ட் டைம் ஒரு அழகாக ஒரு எனக்கு பிடிச்ச ஒரு பிள்ளையாரோட ஒரு தம்ப்நெயில் ஃபோட்டோ ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டேன். ஃபோட்டோ எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் பார்க்குற வரைக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.